இந்த இலக்கிய விழா, இளைஞர் விழா நடக்க காரணமாக இருக்கின்ற மாண்புமிகு முதல்வர், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், அன்பிற்குரிய அதிகாரிகள் தொடங்கி இதற்கு பின்னால் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஒரு பெரிய அரங்கத்தில் தனியாக விட்டு போயிட்டாங்க. தமிழ் திரைப்படங்களில் அரசியல் என்பது எனக்கான பொருள். நான் ஒன்றும் திரைப்படம் குறித்தோ அரசியல் குறித்தோ ஆய்வாளன் அல்லன். திரைப்படங்களின் மீதும் இந்த சமூகத்தின் மீதும் அக்கறை உள்ளவன் என்ற வகையில் என்னுடைய கருத்துக்கள் சிலவற்றை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். அன்பிற்கினிய நண்பர்களே, குழந்தைகளே, திரைத்துறையிலிருந்து ஆறாவது முதல்வர் ஆண்டு கொண்டிருக்கின்ற மாநிலம் இது. ஏழாவது முதல்வரும் திரைத்துறையிலிருந்து தான் வரப்போகிறார். வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு அரசியலும் திரைப்படமும் நமது மண்ணில் மட்டும் ஏன் பின்னி பிணைந்திருக்கின்றன என்ற ஒரு கேள்வியோடு நாம் இந்த அரங்கை ஆரம்பிக்க வேண்டும். அதற்கான கேள்வி, மற்ற மாநிலங்களை விட இங்கு நம் மண்ணிற்கு ஒரு சிற சிறப்பம்சம் இருக்கிறது. அது என்னவென்றால், இங்கு திரைப்படம் என்பது வெறும் வணிகம் சார்ந்ததாக இல்லை என்பதுதான் அதற்கான பதில். அன்று தொடங்கி இன்று வரைக்கும் திரைப்படம் வணிகம் என்பதை தாண்டி அது அரசியல் சமூக மாற்றத்திற்கான குரலை தன்னகத்தை கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் கீசகவதம் என்கிற சலனப்படம் தொடங்கப்பட்டது. அதை எடுத்தவர் நடராஜ முதலியார். அவர் தன்னுடைய கம்பெனிக்கு இந்தியா ஃபிலிம்ஸ் என்று பெயரிட்டிருந்தார். அந்த காலத்தில் இந்தியா என்று பெயரிடுவதே தேசிய அரசியலின் அடையாளம்தான். முதன் முதலில் திரைப்படத்திற்கான அரசியல் என்பது விடுதலை போராட்டத்திற்கான குரலாகத்தான் ஆரம்பித்தது.
தென்னிந்தியாவின் அன்றைய சமகால படமான தர்மபத்னி என்கிற படம் ஏ நாராயணன் என்பவரால் எடுக்கப்பட்டது. அது குடியின் சீரழிவை சொல்லுகிற படமாக இருந்தது. குடியின் சீரழிவு எப்படி அரசியலாகும் என்று கேட்டால், அன்றைக்கு அரசியலில், அன்றைக்கு தேசிய அரசியலில், அன்றைய காந்தியவாதத்தில் கள்ளுண்ணாண்மை என்பது மிகப்பெரிய அரசியல் போராட்டமாக நடந்து கொண்டிருந்த நேரத்திலே இந்த படம் தர்மபத்னி கள்ளுண்ணாண்மையை வலியுறுத்தி பேசியது. ராஜா சாண்டோ இயக்கிய நந்தனார் என்கிற படமும் கள்ளுண்ணாண்மையை வலியுறுத்திய படம்தான். அதே போன்று விடுதலை போராட்டத்தினுடைய ஆதரவை ஒவ்வொரு படங்களிலும் ஆங்காங்கு முன்னெடுத்து கொண்டிருந்த காரணத்தினால்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் அன்றைய அரசாங்கம் தணிக்கை முறையை கொண்டு வந்தது. அன்றைய அரசிற்கு எதிரான குரல் மேலெழுந்து விடக்கூடாது என்பதற்காக தணிக்கை கொண்டு வரப்பட்டது. அப்போதைய தணிக்கை என்பது இப்போ மாதிரி படத்தை போட்டு காட்டி அவங்க வெட்டு வெட்ட மாட்டாங்க. படம் ஓடிக்கொண்டிருக்கும் போது காவல்துறை அதிகாரிகள் வந்து பார்வையாளர்கள் மத்தியிலே அமர்ந்திருப்பார்கள். எந்தெந்த இடத்திலெல்லாம் அவர்களுக்கு ஆட்சேபம் இருக்கிறதோ அதன் பேரில் நடவடிக்கை எடுப்பார்கள். இப்படியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மதுரையிலே பக்த விதுரா என்கிற படம்தான் முதன் முதலாக தணிக்கை குழுவால் முழு முழுமையாக தடை செய்யப்பட்டது. அது ஏன் தடை செய்யப்பட்டது என்றால், மகாபாரதத்தின் ஒரு பாத்திரமான விதுரர் அந்த படத்திலே காந்தி குல்லா அணிந்திருப்பார். அப்போ படங்கள்லாம் அப்படித்தான் வந்தன. ஒரு புராணான படங்களை புராண படங்களை எடுத்துக்கொண்டு அதில் வரும் கதாபாத்திரங்கள் தேசியத்தை பேசுவதாக அமைந்திருந்தன. ஆங்கில அரசு அதை கண்டுகொண்டது. ஓ, இவங்க வந்து வேறொரு ரூட்டில் போகிறாங்க அப்படின்னு அந்த படத்தை தடை செய்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஒரு படம், அதில் அஸ்தினாபுர குடிமக்கள் கொடுங்கோல் மன்னன், கவனிக்கவும், கொடுங்கோல் மன்னன் நரேந்திரனின் ஆட்சிக்கு எதிராக ஒரு பெரிய எழுச்சியை தொடங்கினார்கள். அந்த நரேந்திரனின் ஆட்சிக்கு எதிராக கிளர்ந்தெழுந்த அந்த மக்களெல்லாம் காந்தி குல்லாவை அணிந்திருந்தார்கள். இப்படியாக தேசியம் புராணத்தின் பெயரால் தன் குரலை தொடங்கியது.
நண்பர்களே, இதை இதற்காக நான் தயாரிக்கிற சூழ்நிலையில்தான் எனக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு தகவல் தெரிந்தது. சத்தியமூர்த்தி, தியாகி சத்தியமூர்த்தி என்று சொல்லப்படுகிற ஒரு காங்கிரஸ் தலைவரை நமக்கு தெரியும். பின்னாட்களில் அவர் நம்முடைய பகுத்தறிவு கொள்கைகளோடு பல விதங்களில் முரண்பட்டவராக இருந்தார். ஆனால் அவர்தான் இந்த திரைப்படத்தை அரசியலுக்கு பயன்படுத்த முடியும் என்று கண்டுகொண்டு அரசியலுக்கு இழுத்து வந்தவர் அந்த சத்தியமூர்த்தி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழிலே காந்தியடிகள் கூறினார், சினிமா is an evil என்றார். அப்போது Chennai ராஜதானியினுடைய முதல்வராக இருந்த பேரறிஞர் மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் திரைப்படம் என்பது விரட்டப்பட வேண்டிய மாய பிசாசு என்றார். பெரியார் கூட திரைப்படத்தால் ஒரு பலனும் இல்லை என்று சொன்னார். அப்போது உலக அளவிலும் நம்முடைய மண்ணிலும் இரண்டே இரண்டு குரல்கள் மட்டும்தான் திரைப்படம் என்பது வலிமையான ஆயுதம் என்பதை கண்டுகொண்டதாக இருந்தது. அதில் முதல் குரல் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழிலே உலக புரட்சியாளர் லெனின் அவர்கள் உலகத்தில் இருக்கிற மற்ற கலைகளை காட்டிலும் திரைப்படம் என்பதே மிகவும் வலிமை வாய்ந்த கலை என்று கூறினார். அதற்கு பிறகு பேரறிஞர் அண்ணா அவர்கள் கூறினார், தணிக்கை மட்டும் இல்லை என்றால் நாங்கள் திராவிட நாட்டை எப்போதோ அடைந்திருப்போம் என்று சொன்னார். ஆக இந்த திரைப்படத்தினுடைய வலிமையை உணர்ந்து கொண்ட குரல்களாக நாம் இவர்களை கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அமிர்தசரஸ் அருகிலுள்ள ஜாலியன் வாலாபாக் என்ற இடத்திலே நடந்த படுகொலை இங்கிருக்கிற கம்பெனி நாடக நடிகர்கள், அப்போல்லாம் கம்பெனி தான் இருக்கும், பாய்ஸ் கம்பெனி, அந்த கம்பெனி, இப்படி கம்பெனிகள் இருந்தன. அந்த நாடக நடிகர்களை மிகவும் பாதித்தது. அவர்கள் அந்த ஜாலியன் வாலாபாக் எதிரான குரலையும் மற்றும் விடுதலை போருக்கான குரலையும் தங்களுடைய நாடகங்களிலே கொண்டு வந்தார்கள். பின்னாட்களில் அந்த நாடகத்திலிருந்து திரைத்துறைக்கு வந்தவர்களெல்லாம் திரைத்துறையிலும் அந்த குரலை ஒலிக்கத் தொடங்கினார்கள். காலப்போக்கில் நாடகத்தில் மதுரகவி பாஸ்கரதாஸ் போன்றவர்கள் எழுதிய தேசிய எழுச்சி பாடல்கள் எல்லாம் திரைப்படத்தில் பயன்படுத்தப்பட்டன. பாரதியார் பாடல்கள் திரைப்படங்களுக்குள் வந்தது. காளிதாஸ் திரைப்படத்தில் காந்தி மகான் போற்றி என்ற பாடல் வரும். அது காளிதாஸ் காலம் காந்தி காலம் வேறு. அப்படியாக தேசிய எழுச்சியினுடைய குரல் என்பது இந்த திரைப்படத்துறையில் ஓங்கி ஒலித்து கொண்டிருந்த நேரம்.
அதற்கு பிறகு கே பி சுந்தராம்பாள் போன்றவர்களெல்லாம் தங்களுடைய திரைப்படங்களில் இந்த தேசிய எழுச்சிக்கான பாடல்களை இசைக்கத் தொடங்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இங்கே Chennai ராஜதானியை காங்கிரஸ் அரசாங்கம் பிடித்தபோது கே பி சுந்தராம்பாள் அவர்கள் அந்த அரசாங்கத்தினுடைய மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதுதான் திரைத்துறையிலிருந்து ஒருவர் நேரடி அரசியலுக்கு வந்த முதல் பெண், முதல் தமிழர், முதல் குரல் கே பி சுந்தராம்பாள் அவர்களுடையது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் லட்சிய நடிகர் எஸ் எஸ் ஆர் அவர்கள் தேர்தலில் போட்டியிட்டு உலகத்திலேயே முதன் முதலில் தேர்தலில் வென்று அவைக்கு வந்த ஒரு திரைக்கலைஞராக அவர் போற்றப்பட்டார். அதற்கு பிறகு கலைஞர் அவர்கள் வந்தார்கள். இப்படி தேசிய நீரோட்டம் இந்த அரசியலை கை கொண்டு சுதந்திரமும் பெற்றது. பெற்ற பிறகு அதற்கு பிறகுதான் தேசியத்தின் பெயரால் தாங் நாம் நசுக்கப்படுகிறோம் என்கிற உணர்வு இங்கே திராவிட உணர்வாக வந்தபோது திராவிட அரசியல் அந்த திரைப்படத்தை கை கொண்டது. முதலில் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள், எம் ஆர் ராதா போன்றவர்களெல்லாம் அந்த திரைத்துறையில் தங்களுடைய பாத்திரத்தில் தங்களுடைய அரசியல் குரலை ஒலிக்க ஆரம்பித்தார்கள். அந்த குரல் பெண் கல்வியினை வலியுறுத்துவதாக, விதவை மறுமணத்தை வலியுறுத்துவதாக, ஆண் பெண் சரிநிகர் என்பதை வலியுறுத்துவதாக, பகுத்தறிவை வலியுறுத்துவதாக, அப்படியான குரல்களாக அவர்கள் அவைகள் திராவிடத்தின் திராவிடத்தின் குரலாக இந்த திரைத்துறையின் அரசியல் ஒலிக்கத் தொடங்கியது. அதற்கு பிறகு உங்களுக்கு தெரியும், கலைஞர் அவர்கள் அந்த திரை மொழியை தனதாக்கி கொண்டார். அது மன்னர் காலத்து படமாக இருந்தாலும் சரி, பராசக்தி போன்ற படமாக இருந்தாலும் சரி, தங்களுடைய கொள்கை முழக்கத்திற்கான இடமாக, வாய்ப்பாக, தளமாக இந்த குரலை அவர்கள் இந்த இடத்தை பயன்படுத்தி கொண்டார்கள். அதைத் தொடர்ந்து திராவிட அரசினுடைய நீட்சியாக எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் தன்னுடைய குரலை அரசியல் குரலாக ஒலிக்கத் தொடங்கினார். அது உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அவருடைய அரசியல் வெற்றிகளுக்கு அந்த திரைப்படத்தில் அமைத்திருந்த தளம்தான் மிகப்பெரிய காரணமாக இருந்தது என்று உங்களுக்கெல்லாம் தெரியும். பாடலாக இருந்தாலும் காட்சி அமைப்புகளாக இருந்தாலும் அவர் தன்னை நோக்கியதாக அந்த குரலை அவர் பயன்படுத்தி கொண்டார். ஆனால் அப்போது நிகழ்ந்த ஒரு துர்பாக்கியமான மாற்றம் என்னவென்று கேட்டால், தத்துவத்தை வலியுறுத்துகிற அந்த அரசியல், தத்துவத்தினுடைய வெற்றியை வலியுறுத்துகிற அந்த அரசியல் சித்தாந்தத்தினுடைய தேவையை வலியுறுத்துகிற அந்த அரசியல் தனிநபர் சாகசத்தை வலியுறுத்துகிற அரசியலாக மாறிப்போனது. ஒரு பெரிய வெற்றியை தத்துவம்தான் பெற்றுக் கொடுக்கும் என்பது மாறி தனி மனிதன் அந்த வெற்றியை பெற்றுத்தர வேண்டும் என்று நம்ப வைக்கிற குரலாக, அரசியல் குரலாக எம்ஜிஆர் அவர்களுடைய குரல் அமைந்து போனது. நண்பர்களே, இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலில் அந்த குரலுக்கான இடம் ஓய்ந்து போகவே இல்லை. நபர்கள் மாறலாம், அந்த குரல் மட்டும் ஓங்கி ஒலித்து கொண்டுதான் இருக்கிறது. அதை மாற்ற இயலவில்லை. ஒவ்வொருவரும் அதற்கு பிறகு அந்த குரலை பயன்படுத்துகிற ஒவ்வொருவரும் தாங்கள் அடுத்த எம்ஜிஆராக நிகழ்த்து நிகழ் நினைத்து கொள்ளத் தொடங்கினார்கள் என்பது இந்த தமிழ்நாட்டு திரைப்பட அரசியல் குரலில் நேர்ந்த ஒரு அவலம் என்று நான் கருதுகிறேன். இதற்கு இடையிலே திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சி நெருக்கடிகளில் அதன் தலைவர்கள் திரைப்படத்தின் மீதான அந்த பிடிப்பை விடத் தொடங்கிய பிறகு இந்த தனிமனித குரலுக்கு எதிராக எழுந்த குரல்கள் சிறிய சிறிதாகவே ஒலிக்கத் தொடங்கின என்று நான் கருதுகிறேன். கிட்டத்தட்ட ஒரு எண்பதுகளில் இடதுசாரிகள் போன்ற ஒரு குரல் ஒலிக்கத் தொடங்கியது. அது இடதுசாரி குரலாக, இடதுசாரி திரைப்படத்தினுடைய அரசியலாக நாம் கொள்ள முடியாது. சிவப்பு மல்லி என்கிற ஒரு படம் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். அந்த படம் நேரடியாக கட்சி கொடியை பிடித்து கொண்டு ஊர்வலம் போவதும் போராட்டம் நடத்துவதுமாக ஒரு சிவப்பு அரசியலை பேசின. அப்போது கூட அவை பேசிய அரசியல் ஒரு தத்துவமாக இல்லாமல் அவையும் ஒரு கதாநாயக பிம்பத்தால் ஒரு வெற்றியை கட்டமைக்கக்கூடிய குரலாகத்தான் எழுந்தது. அதை தாண்டி ஒரு மேற்கு வங்கத்தைப் போலவோ கேரளத்தைப் போலவோ மண்ணிலிருந்து வந்த சித்தா சித்தாந்தத்தினுடைய குரலாக அந்த சிவப்பு குரல் ஒலிக்க தவறிவிட்டது. அதன் பிறகு ஒரு வெற்றிடத்திற்கு பிறகு வந்த குரல் மீண்டும் ஒரு தேசியத்தினுடைய குரலாக இருந்தது. அது மிகப்பெரிய கலாபூர்வமான வெளிப்பாடுகளோடு இந்த தேசத்தினுடைய வீரர்களை காப்பதாகவும் இந்த தேசத்தினுடைய விரோதிகள் இஸ்லாமியர்கள் என்பதாகவும் கட்டமைக்கக்கூடிய குரலாக அது இருந்தது. மணிரத்னம் போன்றவர்கள் அதற்கு மிக கலாபூர்வமான அழகிகளை வழங்கி அது அந்த குரலை பதிய வைத்தார்கள். காஷ்மீர் மக்களுடைய உரிமை குரல் இந்தியாவிற்கு எதிரான ஒரு போராட்டமாக, வன்முறையாக கட்டமைக்கப்பட்டது. எல்லா படங்களிலும் வாசிம்கான்கள் வில்லன்கள் ஆயினர்.
இது ரொம்ப வந்தது. அந்த ஒரு அவர் வந்து சுதந்திர வீரராகவோ அல்லது போ இராணுவ வீரராகவோ எப்படி பார்த்தாலும் அர்ஜுன் போன்றவர்களெல்லாம் ஒரு பெரிய தேசியத்தை முழங்குகிற குரலாக அவர்கள் ஒலித்து கொண்டிருந்தார்கள். அது எந்த இடத்திலிருந்து ஆரம்பித்ததோ அந்த இடத்திற்கு நாம் இந்த மண்ணிற்கு எதிரான குரலாகத்தான் நான் அதை கருதுகிறேன். அதற்கு பிறகு திரைப்படத்தில் ஒலிக்க தொடங்கிய குரல் சாதியத்தின் குரல். நாயக பிம்பங்களை ஒரு சாதியின் சார்பாக காட்டி அவர்கள் வள்ளல்களாகவும் எல்லோரையும் கட்டி காக்கிற சிற்றரசர்களாகவும் ஒரு ஜமீன்தார்களைப் போல அந்த ஊருக்கு காவல் தெய்வங்களாக அவர்கள் கட்டமைக்கப்பட்டாலும் அவர்கள் அவர்கள் சார்ந்த சாதியினுடைய அடையாளங்களாக ஒரு கொண்டாட்டத்தை திரைப்படங்கள் தொடங்கியிருந்தன. அதற்கு மாபெரும் இயக்குநர்களும் மாபெரும் நடிகர்களும் துணை போயினர். காலடி மண்ணை எடுத்து தொழுவதாகட்டும், போற்றி பாடுவதாகட்டும், அவை சாதியத்தை மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ வலியுறுத்துகிற திரைப்படம்தான் ஒரு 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 நெடுங்காலம் தமிழ் திரையுலகினுடைய அரசியல் குரலாக ஒலித்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் தான் நண்பர்களே, ஒரு வெடித்து கிளம்பியது ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய அந்த குரல், ப. ரஞ்சித் போன்றவர்களுடைய குரல் ஓங்கி ஒலிக்க ஆரம்பித்தது. அந்த குரல் இதுவரைக்கும் எங்கெல்லாம் கேமராக்கள் திரும்பவில்லையோ, இந்த கலை, இந்த வடிவம் யாரையெல்லாம் புறக்கணித்ததோ அவர்கள் யாரும் தங்களுடைய மொழியை சொல்ல மாட்டார்கள், தங்களுடைய வழியை சொல்ல மாட்டார்கள் என்று உணர்ந்தவர்கள் தாங்களே அந்த கருவியையும் தாங்களே அந்த கலையையும் கைக்கொண்டு தங்கள் குரலினுடைய வலிமையை ஒலிக்கத் தொடங்கினார்கள். அதுவரை எங்கெங்கோ இருந்தவர்களெல்லாம் இந்த குரல் அவர்களை அச்சுறுத்தியது. நண்பர்களே, போற்றி பாடும்போதும் காலடி மண்ணை எடுத்து வைத்து கொள்ள போதும் அவையெல்லாம் ஜாதிய படங்கள் என்று யாரும் சொல்லவில்லை. ஆனால் ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்கள் தங்களுடைய வழியை சொல்லுகிற போது இவர்கள் ஜாதியத்தை படமாக்குகிறார்கள் என்று குரலை ஓங்கி ஒலித்தார்கள். ஏனென்றால் எப்போதும் ஒடுக்கப்பட்ட மக்கள் எதை பிடித்தாலும் எந்த இடத்தை அடைந்தாலும் அதற்கு எதிராக எதிரிகள் அனைவரும் ஒன்றாக சேருவார்கள். இது வரலாறு.
ஒரு அட்டக்கத்தி தொடங்கி, மெட்ராஸ் தொடங்கி, பரியேறும் பெருமாள் தொடங்கி, கர்ணன் தொடங்கி எல்லோருமே எல்லோருமே அந்த அந்தந்த மண்ணின் குரலை, மக்களின் குரலை ஒலித்து கொண்டிருந்தது. இதற்கிடையில் காவல்துறையினுடைய அந்த அதிகாரத்தினுடைய ஒடுக்குமுறை விளிம்பு மக்கள் மீது எப்படி பாய்கின்றது என்கிற அரசியலை சொல்கிற படமாக வெற்றிமாறனினுடைய விசாரணை அமைந்தது. அசுரன் இன்னொரு வகையில் இந்த தலித் ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வழியை சொல்கிற படமாக இருந்தது. நண்பர்களை, இப்படி சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் இவர்கள் சாதியத்தை ஒழிக்கிற இந்த குரலை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிற இந்த நேரத்தில்தான் இந்த குரலிற்கு பதிலளிப்பது போல இரண்டு படங்கள் அண்மையில் வந்தது. ஒன்று கழுவேத்தி மூக்கன், இன்னொன்று புளுஸ்டர். இந்த இரண்டு படங்களை உங்களில் எத்தனை பேர் பார்த்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. கழுவேத்தி மூர்க்கன் என்கிற படம் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஒன்றாக சேராமல் விடுதலை இல்லை என்பதை வலியுறுத்துகிற தெளிவான அரசியலை முன்னிறுத்துகிற படமாக எனக்கு தோன்றியது. அதே போல் ப்ளூ ஸ்டார் என்கிற படமும் இரண்டு தரப்பிலும் நண்பர்களே, ஒரு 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 பேரெழுச்சி காலம், திராவிடத்தினுடைய பேரெழுச்சி காலம் திரைப்படத்தின் குரல் எப்படி இருந்தது என்றால் ஆரியத்திற்கு எதிரான திராவிடத்தின் குரலாக இருந்தது. அதுதான் திராவிடத்தின் பேரெழுச்சி, அதுதான் இந்த தமிழ் மண்ணின் குரல். பின்னால் அதை எவ்வாறு திசை திருப்பப்பட்டது என்றால் பிற்படுத்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எதிரான குரலாக மாற்றி கட்டமைக்கப்பட்டது. அரசியல் பார்வை எந்த பாதையில் செல்ல வேண்டுமோ, எந்த நோக்கில் செல்ல வேண்டுமோ அதற்கு மாறான திசையில் செல்லத் தொடங்கி மீண்டும் இந்த இரண்டு படங்களின் மூலமாக அவை ஒரு திராவிடத்தினுடைய பார்வைக்கு வந்திருக்கின்றன என்று நான் கருதுகிறேன், நம்புகிறேன். மீண்டும் இந்த திரைப்படத்திற்கான அரசியல், இந்த மண்ணின் குரலை, இந்த மக்களின் குரலை, நாம் வணங்குகிற மதிக்கிற அரசியல் தலைவர்களின் குரலை அடியொற்றியதாக தொடரும் என்று நான் நம்புகிறேன், வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.